வெல்கம் பேக் டு அவர் சேனல் மாணக்கராசிரியர் இன்றைக்கி இந்த வீடியோவில் பிஜிடிஆர்பி முதுகலை பட்டதாரிகளுக்கான காலி பணியிடம் டெம்பரரி போஸ்டன்கிட்ட ஒரு அப்டேட் தான் அது முன்னாடி மாதிரி சேனல் சஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீடியோ ஃபிரண்ட்ஸ் ஃபார்வர்ட் பண்ணுறேங்க ஆதிதிராவிட நலப்பள்ளிகளில் தற்காலிக ஆசிரியர் பணிக்கு வாய்ப்பு திருநெல்வேலி மாவட்டம் ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா அந்த இரண்டு இடத்துல அரசு ஆதிதிராவிட நலப்பள்ளிகளில் தற்காலிக பணிக்கு விண்ணப்பிக்கலாம் என மாவட்ட ஆட்சியர் ஒரு அப்டேட் வந்து பார்த்தினா கொடுத்துருக்காங்க சுகுமார் ஐஎஸ் அவர்கள் இது குறித்து ஒரு கொடுத்த அந்த செய்தி குறிப்பில் நல்லம்மாள்புரம் அரசு ஆதிதிராவிடர் பெண்கள் மேல்நிலைப்பள்ளியில் டாக்டர் அம்பேத்கர் அரசு ஆதிதிராவிடர் நல மேல்நிலைப்பள்ளியில் காலியாக உள்ள முதுகலை பட்டதாரி ஆசிரியர் மேக்ஸு ஸோ அம்பேத்கர் ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து காளிப்பண்ணிடங்கள் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது என்ன காளி பன்னிடம் கன்னி பயிற்றுனர் பணியிடங்கள் தற்காலிகமாக தொகுப்பூதியத்தில் பள்ளி மேலாண்மை குழு மூலம் நிரப்பப்பட உள்ளது இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் இருபத்தி நாலாம் தேதியிலிருந்து இருபத்தி ஆறாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் விண்ணப்பங்கள் எழுத்துப்பூர்வமாகவோ நேரடியாகவோ அஞ்சல் மூலமாகவோ உரிய கல்வித் தகுதி சான்றுடன் திருநெல்வேலி மாவட்டம் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலவாரியத்தில் சமர்ப்பிக்க வேண்டும் முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் கணிதம் கணினி பயிற்றுநர் பணியிடங்களுக்கு தற்போதைய நடைமுறையில் உள்ள அரசு விதிகளின்படி பின்பற்றப்படும் முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் தேர்வுக்கான ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் நடத்தப்பட்ட தேர்வுகளில் பங்கேற்று சான்றிதழ் சரிபார்ப்பில் கலந்து கொண்டவர்கள் பள்ளி அமைந்துள்ள எல்லையில் ஒன்றிய மாவட்டம் அதாவது அண்டை மாவட்ட எல்லைக்குள் வசிப்பவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் ஸோ ரெண்டு கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க இதை நீங்கள் கால் பண்ணி என்னன்னு கேட்டுக்கோங்க ஸோ ஆதிராவிட நலப்பள்ளி திருநெல்வேலி மாவட்டத்தில் டெம்பரரி போஸ்டிங் வந்து பார்த்தோன்னா இருக்குது கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள் அடுத்தடுத்து எந்த டிஸ்ட்ரிக்ட்டில் டெம்ப்ரவரி போஸ்டிங் இருக்குன்னு சொல்லி அப்டேட் கிடைக்குதோ அதெல்லாம் நான் அப்டேட் பண்ணுவேன் அந்த அப்டேட்டெலாம் உங்களுக்கு ஒன்றுனா மணக்கராசி யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கிற பெலைக்கான பிரஸ் பண்ணி வாழணுவேங்க உடனுக்குடன் அப்டேட் தங்கிடுதுங்க மறக்காத நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து நம்ம சேனலில் ஃபாலோ பண்ணுங்கள் உங்களுக்கான அப்டேட் ரிலேட்டடாக டீச்சிங் ஜாப்ஸ் ரிலேட்டாக தொடர்ந்து அப்டேட் பண்ணுவேன் ஸோ அந்த அப்டேட்லாம் வரும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே கூட பெலைக்கான பிரஸ் பண்ணி வாழ்விங்க முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ ஒரு லைக் கொடுங்க இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஸோ டெம்பரரி போஸ்டிங் டிஆர்பி எக்ஸாம் பிஜி டிஆர்பிக்கு ப்ரிப்பேர் ஆகிறதுக்கு இந்தியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அனைவருக்கும் நன்றி காலை வணக்கம் தேங்க்யூ